நான் ஒரு roller speed skating player and I'm in M I M S scheme beneficiary. நான் two thousand twenty three Asian கேம்ஸில் three thousand metre ரீலேயில் bronze medal win பண்ணியிருக்கேன். ஏஷியன் சாம்பியன்ஷிப்லேயும் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். அண்ட் தேர்ட்டி சிக்ஸ் நேஷ்னல் கேம்ஸ்லேயும் பிரான்ஸ் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன் and every year national gold medalist. இந்த எல்லா அச்சீவ்மெண்ட்ஸ்க்கும் காரணம் அஹ், நம்ம தமிழக அரசும் எஸ்டிஏடியும் தான். அஹ், எ- நான் இங்கே தான் நம்ம எஸ் நம்ம நேரு ஸ்டேடியமில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு தேவையான இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ட்ராக்கை எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க அண்ணா. எங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி தான் நாங்கள் எங்களோட இன்டர்நேஷ்னலும் சரி, என்னோட இன்டர் நேஷ்னலுக்கும் சரி, நான் நல்லா இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி என்னால் மெடலும் அடிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அண்ட் எங்களுக்கு நாங்கள் இன்டர்நேஷ்னலும் சரி நேஷ்னலையும் சரி மெடல் அடிச்சுட்டு வந்த உடனேயே எங்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க. அது எங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குது. எங்களோட எக்யூப்மெண்ட்ஸ்க்கும் சரி, எங்களோட ட்ராவல் எக்ஸ்பென்சஸ்க்கும் சரி, எங்களோட பெர்ஃபார்மன்ஸை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறதுக்கும் சரி, அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.